இலக்கியா இப்போ பிளான் எல்லாமே பக்காவாக தான் போடுறாங்க. ஆனால் கடைசியில் இந்த அஞ்சலி கிட்ட தோத்துக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம இலக்கியாவோட வேலையாக இருந்துகிட்ருக்கு. அதாவது என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டோட இருக்கிறது எல்லாமே ஓகே தான். ஆனால் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அதை வெளியே கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது அஞ்சலி இருந்துட்டு குடுகுடுன்னு ஓடினது மட்டும் இல்லாமல் பைரவி கிட்ட போயிட்டு நம்ம மோசம் போயிட்டோம், மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கியா தான் ஜெயிக்க போறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவியோட மனசை மாற்றணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அஞ்சலி சொல்கிற ஒரு விஷயம், அதாவது அவள் கன்வே பண்ணுற முறையே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த பைரவி வந்துட்டு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்து எடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அஞ்சலி வந்துட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோசம் போயிட்டோம், இலக்கியா மறுபடியும் ஜெயிக்க போறா அப்படின்ற மாதிரி தான். அதாவது அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை வந்து இலக்கியா பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டதாகவும், இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஜெயிச்சிட்டாவா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி, அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொத்து வேணான்னு சொல்லிட்டு கௌதம் வந்து முடிவு பண்ணி சைன்லாம் போட்டு கொடுத்து அனுப்பிச்சாரு. இப்போ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பழக்கமானது மட்டும் இல்லாமல் அவங்க ஒருவேளை இந்த அதாவது பூ பூமி பூஜையெல்லாம் போட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் மிகப்பெரிய ஆளாயிட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் உங்கள் கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி தான் இந்த அஞ்சலி வந்து சொல்கிறா. ஆனால் இதுக்கு நடுவுலையே இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரணடி விழ ஆரம்பிச்சிருது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கம்பெனியை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பூமி பூஜை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை போட போகிறாங்க. அதை நம்ம எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக தான் என்னது அதாவது கௌதம் ஸ்டார்ட் பண்ணுற கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா நீ பூமி பூஜையை தடுத்து நிறுத்த போறியா, என்ன பேசிகிட்டு இருக்க நீ? கௌதம் வளர்ந்து வந்தால் எனக்கு தான் பெருமை, எனக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. நீ வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வாழிக்கிறதுக்கும் இலக்கியா கிட்ட இருந்து கௌதமை பிரிக்கிறதுக்கும் பிளானாக சொல்லுவேன்னு பார்த்தா என்னடான்னா இங்கே வந்து கௌதமோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு பார்க்குறியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை போட்டு பொழந்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சலி இருந்துட்டு அழுதுகிட்டே, ஆண்டி நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னே உங்களுக்கு புரியல ஆண்டி, இலக்கியா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதமை ஜெயிக்க வச்சுட்டா, அதாவது அந்த கம்பெனியை தொடங்க வச்சு அந்த கம்பெனியை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களால் கௌதம் மாமாவை வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி கூட பார்க்க முடியாது. கௌதம் மாமா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்ககிட்ட வரவே மாட்டாங்க, அதுக்காக தான் நான் சொன்னேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு கதறி அழ ஆரம்பிச்சிடறான். உடனே இந்த பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி சொல்றது தான் கரெக்டுன்னு படுது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட இருந்து பிரிக்கணும், அதே சமயம் கௌதம் பெரிய ஆள் ஆயிட்டாரு அப்படின்னா மறுபடியும் ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது இல்லையா? அதனால தான் இந்த பைரவி வந்துட்டு இப்போ பயந்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி பூஜைய தடுத்து நிறுத்துறதுக்காக பிளான் பண்ண போறாங்க. இந்த ஒரு பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் மிகப்பெரிய விஷயமும் நடக்க போகுது. ஏற்கனவே எப்படி இந்த பைரவிய வசமா சிக்க வச்சாலோ இந்த அஞ்சலி, அதே மாரி தான் இப்பவும் நடக்க போகுது. அதாவது பைரவி மறுபடியும் வசமா சிக்கிக்கிட்டு நம்ம கௌதம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிக்க போறாங்க. ஏன்னா இந்த பூமி பூஜைய தடுத்து நிறுத்துறதுக்காக வர்றதுனால. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.